சொல்லுங்க, துலாம் ராசி பெண்களுக்கு எப்படிங்க இருக்கும்?
இவர்கள்ட்ட வந்து ஒரு அசாத்தியமான திறமை என்ன அப்படின்னா, அந்த உள்ள இருக்கக்கூடிய ராகு எல்லா விஷயங்களையும் இவங்கள்ட்ட ஈர்த்து கொடுக்கும். தோல்வியை கடக்காத துளாராசி சகோதரிகளே இல்லை. மற்றவங்க மாதிரி ஒரு சுகர் கோட்டடா, ஒரு ஹனி கோட்டடா முலாம் பூசப்பட்டு இவர்களுக்கு பேச தெரிவதில்லை. நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் நியாயத்துக்காகத்தான் நடப்பேன். கடன் அப்படிங்கிற ஒரு சிலந்தியில இவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா, இப்போ இவங்களுடைய வாக்குஸ்தானத்தில் மாமியார் வந்து நின்றுவாங்க.
ம் ம்
என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, அது அவமானம், தோல்வி, இதுக்கப்புறமேட்டு தான் அந்த கணவனுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இவர்களுக்கு கிடைக்கிது. திருமணத்துக்கு பிறகு அந்த அப்பாவுடைய சப்போர்ட் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும்.
பரிகாரம்
இது காற்று ராசினால.
சுகமே சொல்லுங்கய்யா.
வணக்கம் சாய் செந்தில், bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
கடந்த வாரம் நம்ம போட்டிருந்த வீடியோ பெண்களை பற்றி போட்டிருந்தோங்க. பெண்களுக்கு மட்டுமே ஒரு தனி பதிவு போட்டிருந்தோம். நிறைய பேர் நம்ம வீடியோ கீழே ஆமாம் சார் எப்படி என் கூட வந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்க, நீங்கள் தெய்வம் சார்லாம் நிறைய கமெண்ட்ஸு. என்ன ஒரு சிறு தவறு பண்ணுறேன் கண்ணியோட முடிச்சிட்டோம்.
நம்ம தொடருவோம். இந்த நேரத்தில் bhakthi infinity நேயர்களுக்கும் சாய் செந்தில் அவர்களுக்கும் முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த ஒரு வாய்ப்பை வந்து இவர்கள் நமக்கு கொடுத்ததுனால தான் நாம் அனுபவித்த, நாம் இது நாள் வரை பார்த்த பல விஷயங்களை நம்மளால் ஷேர் செய்ய முடிந்தது.
அதுவும் கண்ணியில் நிறைய பேர் சொல்லிட்டாங்க, கூட இருந்தே பார்த்துருக்கீங்க போல தெரியுது, எங்கள் லைஃப் அப்படித்தான் போகுதுன்னு சொல்லிட்டு. சொல்லுங்க, துலாம் ராசி பெண்களுக்கு எப்படிங்க இருக்கும்?
துலாம் ராசியில் வந்து பார்த்தோம்னா இந்த ரா வரிசையில் பேர்கள் வரக்கூடிய சகோதரிகள், என் பொன் வயதுக்கு நிகரான பாப்பான்னு கூட சொல்லலாம், தாய்மார்கள்னு சொல்லலாம்.
ம் ம்
இந்த ரா ஒரு காலத்தில் அந்த ராதா, ராகவி, ருக்மணி, அதே மாதிரி ராணி.
ராணி.
இப்போலாம் அந்த ட்ரெண்டை ஃபுல்லாக நாங்களே மாற்றிட்டோம்.
ம்
இப்போ ருத்விகா, ருத்வி இந்த மாதிரிலாம் பேர்கள் நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி இந்த தீ வரிசை விசாகத்துக்கு வரக்கூடிய திவ்யா இங்கே தான் இருக்குது.
ம் ம்
திவ்யா, தீப்தா, தீப்தி இந்த பேர்களில் சில பாவரிசையில் வரக்கூடிய பேர்கள் எல்லாம் இங்கே துளாராசியில் நீங்கள் வந்து பார்க்கலாம். இவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னா, இந்த துளாராசி குறிக்கக்கூடிய சின்னம் தராசு சின்னம். இது வந்து ஒரு காற்று ராசி. இது வந்து காம திரிகோணத்தில் வரக்கூடியது. இப்போ இந்த தர்மம், கர்மம், காமம், மோட்சத்தில் காம திரிகோணத்தில் வரக்கூடியது.
ம் ம்
இது காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. இந்த ராசியோடைய ஒரு ஹைலைட் அப்படின்னு பார்த்தோம்னா, ராகுவோடைய ஒரு முழு நட்சத்திரம் சொல்லக்கூடிய அந்த சுவாதி நட்சத்திரம் இந்த ராசியை முழுவதுமாக ஆக்கிரமிக்குது.
ம்
இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயோடைய நட்சத்திரமும் உங்களுக்கு குருவோடைய நட்சத்திரமும் முழுசாக இல்லை. அப்போது அந்த ராகுனாவே விரிவாக்கம் சென்றடையக்கூடியது. ராசியாதிபதி சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரனாவே அழகு, அட்ராக்ஷன், ஈர்ப்பு. இப்போ திவ்யாவை வந்து நீங்கள் துலா ராசியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த திவ்யா அப்போ என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருக்குதோ அதுதான் ட்ரெண்டு, அதுதான் ஹாட்ஸ்பாட்.
ம் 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 ம்
நிறைய இவங்களெல்லாம் நீங்கள் இந்த பேர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மீடியாவில் பார்க்கலாம். ரா வரிசையெல்லாம் நீங்கள் கவனிச்சிருக்கிறீங்களா? சினி ஃபீல்டில் ஹீரோயின்ஸ் பேர் சொல்லுங்கள்.
ம் ராதா, ராதிகா.
ராதிகா, இந்த மாதிரி தொடர்ச்சியாக ரேவதி, இதெல்லாமே மீடியாக்குன்னே உருவாக்கப்பட்ட ராசி.
ம்
இவங்க தான் ஹாட்ஸ்பாட்.
ம்
இவங்க அப்போ என்ன செய்கிறாங்களோ அதுதான் ஃபேஷன்,
ஆமாம், ரேவதி தோடு, ராதிகா ரிப்பனுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. Right.
talk of the town அப்படின்னு சொல்கிற மாதிரி லேட்டஸ்ட் ட்ரெண்டு என்னங்கிறத நம்ம இவங்களை பார்த்து தெரிஞ்சுக்க வேணாம்.
ம்
அடுத்து என்ன வரப்போகுது அப்படிங்கிறதையும் நன்றாக சொல்லக்கூடிய நபர்கள்.
ம்
இவர்கள்ட்ட வந்து ஒரு அசாத்தியமான திறமை என்ன அப்படின்னா, அந்த உள்ள இருக்கக்கூடிய ராகு எல்லா விஷயங்களையும் இவங்கள்ட்ட ஈர்த்து கொடுக்கும்.
ம்
அதனால் ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள். இது காற்று ராசிங்கிறதுனால ரொம்பவும் வேகமாக பரவக்கூடியது. இப்போ அந்த சுக்கிரனுக்கு உண்டான எல்லா உல்லாசமான விஷயங்கள், அது நல்ல மேக்கப்பாக இருக்கலாம், ட்ரெஸ்ஸிங்காக இருக்கலாம். இப்போ இவங்க வந்து என்ன மேக்கப் போட்டிருக்கிறாங்களோ அது என்னமோ ஒரு பெரிய ப்ரொஃபஷ்னல் பியூட்டிஷியனே வந்து மேக்கப் போடுற அளவுக்கு ஒரு கெத்தாகவும் பலரை ஈர்க்கக்கூடிய விதத்திலையும் வந்து நம்ம இவங்களை பார்க்க முடியும். இந்த ராசியின் சின்னம் வந்து தராசு. அப்போ அந்த தராசு வந்து நீதிமான். இந்த நீதிமான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தப்புன்னு யார் பண்ணினாலும் அது தப்பு. அது பையனாக இருக்கட்டும், கொழுந்தனாக இருக்கட்டும், மாமனாராக இருக்கட்டும், மச்சினியாக இருக்கட்டும், அப்பாவாக இருந்தாலும் சரி.
அப்பாவாக இருந்தால் கூட. ம் ம்
அப்போது கொழுந்தனார் தம்பி நீ பண்ணுறது தப்பு, தங்கச்சி நீ பண்ணுறது தப்பு அப்படின்னு இவர்கள் ஓப்பனாக பேசுவது இவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாக வருகிறது.
ம்
ஏன்னா ரூல்ஸ் பேசிக்கிட்டே இருக்கு, எங்கேயுமே வளைஞ்சு பேசுறதில்லை, எங்கேயுமே குழஞ்சு பேசுறதில்லை, எதையுமே மாற்றி பேசுறதில்லை. குழந்தைங்க விளையாடும் போது நம்ம குழந்தை தப்பு பண்ணிச்சுன்னா கூட நம்ம குழந்தை தான் தப்பு பண்ணிச்சுன்னு எல்லாருக்கும் முன்னாடி பப்ளிக்காக சொல்லுது, பப்ளிக்காக பேசுது.
ம்
இப்படியெல்லாம் இருந்தால் இந்த காலத்தில் பொழைக்க முடியுமா அப்படின்னு இவர்களுக்கு ஒரு பட்டம் சூட்டப்படுகிறது.
ம்
இதுதான் இவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாக இருக்குது. மற்றவங்க மாதிரி ஒரு சுகர் கோட்டடா, ஒரு ஹனி கோட்டடா முலாம் பூசப்பட்டு இவர்களுக்கு பேச தெரிவதில்லை.
ம் ம்.
இந்த ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. இவங்களும் வந்து இதனால் எனக்கு என்ன ஒரு பனிஷ்மெண்ட் வந்தாலும் என்ன ஒரு கெட்ட பேர் வந்தாலும் நான் எடுத்துக்கிறேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் நியாயத்துக்காகத்தான் நடப்பேன் அப்படின்னு நடக்கக்கூடியவர்கள்.
ம்.
இந்த ராசியில் சனி உச்சம். சனி வந்து மக்கள் கூட்டத்தை குறிகாட்டக்கூடிய கிரகம். இப்போ நிறைய துளாராசி பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா உழைத்து கொண்டே இருப்பது. ஏன்னா அந்த சனிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு கடுமையான உழைப்பை கொடுத்து அதன் பிறகுதான் ஒரு வெற்றியை கொடுக்கும். தொடர்ச்சியாக உழைப்பது, உழைத்து உழைத்து மேலே போவது, நிறைய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் வைப்பது, நிறைய அந்த ஹோட்டல் வைத்து நடத்துவது, நிறைய பேருக்கு நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்ப்பது, கடைநிலை ஊழியருக்கு என்ன பிரச்சனையோ அதனை கூட புரிந்து அவர்களுக்கு சமமாக போய் அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுவது.
ம். ம். ம்.
இதனால தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கீழே 5000 பேர் 10,000 பேர் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன்.
ம்.
இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். எப்படியாவது சம்பாதித்து தன் காலில் இவர்கள் நிற்க வேண்டும். ஏன்னா இவங்களுக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய் சம்பாத்திய காரகன், இவர்களுக்கு 4ஆம் வீட்டில் போய் உச்சம். 10ஆம் வீட்டை செவ்வாய் பார்க்கிறது. அந்த 4ஆம் வீடுங்கிறது செவ்வாய்க்கு உச்சபலம், அது வந்து நிஷ்பலம் அப்படின்னு நைசார்க்க பலத்தில் வரக்கூடியது. எப்படியாவது நம்ம உழைத்து ஒரு மேன்மையை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு போராட்டம் இவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். இப்போ ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, ரிஷபராசிக்கு சுக்கிரன் கொடுக்கக்கூடிய எல்லா உல்லாசங்களையும் எல்லா லக்ஸுரியையும் துலா ராசிக்கு சுக்கிரன் கொடுப்பதில்லை. ஏன் அப்படின்னா இந்த துலாத்துக்கு சுக்கிரன் வந்து ராசியாதிபதியாக மட்டும் வருவதில்லை, அவரே தான் அஷ்டமாதிபதியாகவும் வருகிறார்.
ம்.
இவர்களுக்கு 6ஆம் வீட்டில் இவர்களே போய் உச்சமடைகிறார்கள்.
ம்.
அப்போ இவர்களுக்கு 6ஆம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு. இப்போ அந்த 6ஆம் வீடு குறிகாட்டக்கூடிய விஷயம் என்ன? நோய், எதிரி, கடன். அப்போது அந்த கடனை கொடுப்பது, இல்லைன்னா ஏதாவது ஒரு நோய் சம்பந்தமான விஷயங்களில், இல்லை எதிர்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், இல்லை கடனை வாங்கி மற்றவர்களுக்கு கொடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்களில் இவர்கள் அதிகமாக மாட்டிக்கொண்டு அதனால் ஒரு பெரிய பிரச்சனையை சந்தித்த பிறகு அதற்கு பிறகுதான் இவர்கள் அதிலிருந்து வெளியே வருகிறார்கள். இதை வந்து இவர்கள் முதல்ல திருத்தி கொள்ளணும்.
ம்.
அதுக்காகத்தான் இந்த விஷயத்தை கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். இல்லைன்னா இவங்களுடைய ராசியாதிபதி இவங்களுக்கு 12ஆம் வீட்டில் போய் நீசம் அடையுது. இந்த இவர்களுடைய 12ஆம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு 6ஆம் வீடு. இப்போ இங்கேயும் கடன் தான், அங்கேயும் கடன் தான், உச்சமானாலும் கடன் தான், நீசமானாலும் கடன் தான். அதனால் அந்த கடன் அப்படிங்கிற ஒரு சிலந்தியில் இவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அது ஒரு தொடர்ச்சியாக பயணித்து கொண்டே இருக்கும். இவர்களுடைய 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிகம், இந்த குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் இவர்களுக்கு 4ஆம் வீட்டில் உச்சம். ஸோ எப்படியாவது ஒரு என்ன எலி வலையானாலும் தனி வலைன்னு சொல்கிற மாதிரி ஒரு சென்ட்லையாவது ஒரு இடமோ இல்லை ஒன் பெட்ரூம் வீடாவது வாங்கணும் அப்படின்னு இவர்கள் போராடி இஎம்ஐ போட்டு வாங்கி விடுவார்கள். அந்த இடத்துல பார்த்தோம்னா இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோடைய சப்போர்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். இருந்தாலும் இவர்கள் வாங்கி விடுவார்கள். இவர்களுடைய 2ஆம் வீட்டில் சந்திரன் அப்படிங்கிற கிரகம் நீசம்.
நீச்சம் நீச்சம். ம்
திருமணத்துக்கு பிறகு இந்த சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து மாமியாரை குறிக்கக்கூடியது.
ம்
இப்போ இவங்களுடைய வாக்குஸ்தானத்தில் மாமியார் வந்து நின்றுவாங்க.
ம் ம்
என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, இவங்க பேசக்கூடிய விஷயங்களில் குற்றம் கண்டுபிடிப்பது ஒன்றே பிரதானமான கடமையாக வைத்திருப்பார்கள். அதுவும் இல்லாமல் இவங்க ராசியில் சூரியன் நீசம் அப்படிங்கிறதுனால அந்த அப்பாவுடைய அன்பை வந்து தேடிக்கொண்டே இருப்பார்கள். அப்போது மாமனாரை குறிகாட்டக்கூடிய சூரியன் இவங்களுக்கு 7ஆம் இடத்துல உச்சம். இப்போ மாமியார் மாமனார் சப்போர்ட் குறைவாக இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் குழந்தைகளுக்காக இவர்கள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய 3ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய குரு இவர்களுக்கு 4ஆம் வீட்டில் நீசம். அப்போ சகோதர காரகன் வந்து என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, 4ஆம் வீட்டில், அதாவது இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு பெரிதாக சப்போர்ட் செய்வதில்லை.
ம் ம்
இவங்களுடைய 4ஆம் வீடு இவர்களுடைய 5ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் சாட்டான் ராசியில் உச்சம். அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமாக ரிஸ்க் எடுப்பது, கடன் வாங்குவது, குழந்தைகளுக்காக வெளிநாட்டுக்கு அனுப்புவது, எந்த செலவு வேணாலும் செய்வது, எப்படியாவது குழந்தைகளை மேலே இந்த பெண் உயர்த்தி விடுவாள் அப்படிங்கிறதுனால இவர்களுடைய கணவன்மார்கள் கூட பெரிதாக பொறுப்பை எடுத்துக்கொள்வதில்லை. இவங்களுக்கு 4ஆம் வீட்டில் இவங்களுடைய கணவனுடைய சப்போர்ட் கிடைக்குது பார்த்தீங்களா? அதுவே எப்படி கிடைக்குதுன்னா, அது சனியுடைய வீட்டில் செவ்வாய்.
ம்
அப்போது இவங்களுக்கு நிறைய டென்ஷன்ஸு, பிரச்சனைகள், சனி கொடுக்கக்கூடியது அவமானம், தோல்வி, இதுக்கப்புறமேட்டு தான் அந்த கணவனுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இவர்களுக்கு கிடைக்குது. இவங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் என்ற கிரகம் நீசம். இப்போ என்ன ஆகுது, இவங்களுடைய 10ஆம் வீட்டில் இவங்க பிஸ்னஸ் பண்ணும் பொழுது பெரிதாக இல்லை, சின்னதாக கூட அந்த கணவனின் சப்போர்ட் இவர்களுக்கு கிடைப்பதில்லை.
ம் ம்
அப்போ இவர்களே கணவனாகவும் இருந்து அந்த வேலையை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுது. இவங்களுடைய 6ஆம் வீட்டுக்கு அதிபதி குரு இவர்களுக்கு 4ஆம் வீட்டில் நீசம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். இப்போ துளாராசி சகோதரி வந்து குருவாக இருந்து யாரையாவது ட்ரெயின் பண்ணினா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அம்மாவுக்கு ஆப்போசிட்லேயே கடை போட்டுருவாங்க.
ம்
புரியுதா அவங்களுக்கு? இவங்களுடைய வியாபாரத்தை, இவங்களுடைய தொழிலை அவர்கள் தட்டி பறித்து விடுவார்கள். ஆனால் இவர்கள் யார்கிட்டையாவது போய் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்கும் பொழுது ஒரு குருவாக வரக்கூடிய நபர்கள் இவர்களை கை தூக்கி விடுவதில்லை.
ம் ம்
ஏன் அப்படின்னா இந்த அம்மா வந்து ரொம்பவும் trending காக, ரொம்பவும் ஃபேஷனாக, ரொம்பவும் ஹாட்ஸ்பாட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது பல பேருக்கு ஜீரணிக்க முடிவதில்லை. இதெல்லாமே இவர்கள் சந்திக்கிறார்கள். இப்போ இந்த ஆறாம் வீட்டில் சுக்கிரன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து காதலை குறிகாட்டக்கூடிய கிரகம். ஏன்னா சுக்கிரன் தான் காதல், காமத்தை குறிகாட்டக்கூடியது.
ம்
இப்போ காதலன் அப்படின்னு வரக்கூடிய நபர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஆரம்பத்தில் இவங்களை ரொம்ப தாங்குவாங்க. எப்படின்னா 5 மணிக்கு வரணும்னா 4 மணிக்கே வந்து நிற்கிறது, இந்த பொண்ணுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது, பிக்கப் பண்ணுறது, ட்ராப் பண்ணுறது, உன்ன மாதிரி அழகி இல்லை, உன்ன மாதிரி ஆள் இல்லைன்னு ஒரேடியாக புகழ்ந்து தள்ளுறது. திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தா நீ கால் டாக்ஸியில் போய்க்கோ, ஏண்டா அன்னைக்கு நீ என்னைய லவ் பண்ணும்போது அப்படி சுற்றி சுற்றி வந்தியடா, இப்போ என்னடா திரும்பி பார்த்தா கூட வந்து ஹஸ்பண்ட் ஆனதுக்கு அப்புறம் நிற்க மாட்டேங்கிறியே அப்படின்னு எல்லா துளாராசி சகோதரிகளும் இன்றுமே என்னை பார்க்கும் பொழுதெல்லாம் சொல்லி கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ம்
அந்த இடத்துல இவங்களுக்கு ஒரு வெறுப்பு, ஒரு தோல்வி, ஒரு அவமானம். ஆனால் இது அவர்களால் வெளியில் சொல்லிக்கொள்ள முடிவதில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது.
ம்
இவர்களுக்கு 7ஆம் வீட்டில் சூரியன் உச்சம். அப்போது நிறைய கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ்லலாம் நீங்கள் இவங்களை பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த 7ஆம் வீடுங்கிறது கலத்திரத்தை குறிக்குது. அப்போது அப்பா மேலே இவங்களுக்கு ஒரு தீராத பற்று அப்படிங்கிறது இருக்கும். திருமணத்துக்கு பிறகு அந்த அப்பாவுடைய சப்போர்ட் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். இருந்தாலும் இவங்களுமே வந்து அந்த அப்பா பேரையே பெரும்பாலும் இனிஷியலாக வைத்து பயணிக்கக்கூடிய நபர்கள். இப்போ பேர் திவ்யான்னு இருக்கும், பின்னாடி அவங்க அப்பா பேர் என்னவோ ராமசாமியா பழனிசாமியா அதை அப்படியே தான் இவர்கள் வைத்து கொண்டே நடப்பார்கள். இவர்களுக்கு 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடத்தில் சந்திரன் அப்படிங்கிறவர் உச்சம். இந்த சந்திரன்கிறது தாயையும் குறிக்கிறது, மாமியாரையும் குறிக்கிறது. அப்போது அந்த 8ங்கிறதே நமக்கு வந்து தோல்வியையும் அவமானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான். இப்போ இந்த சகோதரிக்கு என்ன பிரச்சனைனா, இந்த பாப்பா நல்லா இருந்தாலும் அங்கே மாமியாருக்கு பொறுக்கிறது இல்லை, நல்லா இல்லைனாலும் 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தில் சந்திரன் நீசமடைந்து அதுவும் அங்கு பொறுப்பதில்லை. இதையும் மீறி பல்லை கடித்து கொண்டு இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்வதுதான் புத்திசாலித்தனம். இவர்களுடைய பாக்கியஸ்தானம் 9ஆம் வீட்டுக்கு அதிபதி புதன் இவங்களுக்கு 6ஆம் இடத்துலையும் இவங்களுக்கு 12ஆம் இடத்துலையும் நீசம் உச்சம் அப்படின்னு வர்றது. இப்போ நிறைய அந்த தொழில்நுட்பம், இந்த டெக்னாலஜி, ஐடி, சாஃப்ட்வேர் இந்த மாதிரி துறைகள்லாம் நீங்கள் இவர்களை பார்க்கலாம்.
ம் ம்
இவங்க வெளிநாடுகள்லாம் இவங்க பிரமாதமாக ஜொலிப்பார்கள். அந்த அயல் நாட்டில் போய் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணிபுரிகிறது, வெளிநாட்டில் போய் இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் ஆன்சைட் எல்லாம் போகக்கூடிய நபர்கள் இவர்கள் தான். இவர்களுக்கு 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கடகமனை அதிபதி சந்திரன் இவர்களுக்கு 8ஆம் வீடாக இருந்தாலும் இந்த 8ஆம் வீட்டில் சில திடீர் ராஜ யோகமும், இந்த இவர்களுடைய 8ஆம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு 2ஆம் வீடாகவும் வருகிறது.
ம்
அதனால இவர்களுக்கு அந்த பணம் வர ஆரம்பிச்சிருச்சு தொழிலில் அப்படின்னா மனமளமளன்னு இவர்களுக்கு அந்த பணம் என்பது வரும். இதே கடகராசியில் குரு என்ற கிரகம் உச்சமடைகிறது. அப்போ இவர்களுடைய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இவங்க யாருக்கு குருவா இருந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்களோ அவர்கள் இவர்களுக்கு முன்னாலே வந்து உச்சமடையக்கூடியதை இவர்கள் பார்ப்பார்கள். இருந்தாலும் ஒர்க்மேன்ஷிப் அப்படின்னு வரும் பொழுது இவர்கள்தான் மேன்மை அடையக்கூடிய ஒரு கட்டத்தில் இருப்பார்கள். இவர்களுடைய லாபஸ்தானாதிபதி காலபுருஷனுக்கு 5ஆம் வீடாகவும் சூரியன் என்ற கிரகம் ராசியில் வந்து இங்கு நீசம் அடைவதனால் இவங்க அப்பாவுடைய சப்போர்ட் பெரும்பாலும் இவங்களுடைய குழந்தைகளுக்கு கிடைக்கிறது இல்லை.
ம்
எப்படின்னா சூரியன் வந்து அப்பாவை குறிக்குதா, அது வந்து நீசமடையுது ராசியில. அதே இடத்தில் குழந்தைகளை குறிகாட்டக்கூடிய சனி அப்படிங்கிற கிரகம் உச்சமடைகிறதுனால பின்னாளில் இவங்களுடைய குழந்தைகளுக்கு இவங்களுடைய அப்பாவோட சப்போர்ட் குறைவாகத்தான் கிடைக்கிறது. இவங்க எங்க ரொம்பவும் புத்திசாலித்தனமாக இருக்கணும் அப்படின்னா இவர்களுக்கு 12ன்னு சொல்றதே விரயம். இந்த விரயத்தை குறிகாட்டக்கூடிய புதன் தான் புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடியது. சுக்கிரன் உச்சமடையக்கூடிய வீட்டில் புதன் அப்படிங்கிற கிரகம் நீசம். அப்போ அது வயதை அனுசரித்து, இப்போ நடுவயது பெண்களாக இருந்தால் காதலை சுக்கிரன் குறிகாட்டுது. இப்போ வயதில் மூத்த நபர்களாக இருந்தாங்கன்னு வைங்களேன், பணம், உல்லாசம், சம்பாதிப்பது, கோல்டு வாங்குவது, வெளிநாட்டு பயணம், இது எல்லாமே ஒரு உல்லாசம், ஒரு லக்ஸரின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு இவங்க போகும் பொழுது இவர்கள் புத்திசாலித்தனத்தை இழந்து விடுகிறார்கள்.
ம் ம் புரியுது புரியுது.
சொல்றது உங்களுக்கு புரியுதா?
ம்
உங்களுக்கு அது நடுவயது சகோதரியாக இருந்தால் காதல், லிவிங் டுகெதர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கும். ஒரு 40-45 வயசு சகோதரியாக இருந்தாங்கன்னா இந்த சிட்டு போடுறது, இந்த பணத்தை முதலீடு பண்ணுறது, இவ்வளோ ரூபா போட்டால் இவ்வளோ கோல்டு கிடைக்கும், இந்த மாதிரியான விஷயங்களில் இவர்கள் ஒரு முறையாவது ஏமாற்றத்தை அடைகிறார்கள்.
ம் ம்
அதுக்கு பிறகுதான் இவர்கள் ஒரு புத்திசாலித்தனத்தையும் ஒரு தெளிவையும் இவர்கள் பெறுகிறார்கள். இது எப்படின்னா, நல்லதோர் வீணை செய்து அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ அப்படிங்கிற மாதிரி எல்லா திறமைகளையும் இவர்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான். ரொம்பவும் வேகமாக ஒரு வளரக்கூடிய ஆற்றலையும் இவர்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான். ஆனால் ஏதாவது ஒரு இடத்தில் குறிப்பாக இப்போ நான் சொன்ன விஷயங்களில் தங்களுடைய புத்திசாலித்தனத்தை இழந்த பிறகுதான் இவர்கள் ஒரு சமநிலைக்கு வருகிறார்கள். அப்போ அந்த ஒரு தோல்வியை கடக்காத துளாராசி சகோதரிகளே இல்லை. இதில் இன்னொரு ஸ்பெஷல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த சனி உச்சம் அப்படிங்கிறத, இந்த சனி குறிகாட்டக்கூடியது வாழ்வில் நலிந்தவர்கள், வயதில் மூத்தவர்கள், ஆதரவற்றவர்கள், ஒரு மாமனார் மாமியார், தந்தை அம்மாக்கு நிகரான வயதில் மூத்தவர்கள், பக்கத்து வீடாக இருக்கட்டும் எய்த்த வீடாக இருக்கட்டும், அவங்களுக்கு இவங்க பண்ணுற சர்வீஸு புரியுதா அவங்களுக்கு? அது யாருன்னே தெரிஞ்சிருக்காது. இப்போ பக்கத்து வீட்டில் வயதானவங்க இருப்பாங்க. ஒரு 2 நாள் 3 நாள் அவங்க ஊருக்கு போனால் கூட அந்த பெற்றோரையும் வைத்து கொண்டு அவங்களுக்கு சமையல் செய்து கொடுப்பது, சாப்பாடு செய்து கொடுப்பது, அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பராமரிப்பது, அதெல்லாம் இவர்கள் செய்வார்கள். இவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களும் அந்த பொறுப்பை இவங்கள்ட்ட கொடுப்பாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு ஒரு 2 மணி நேரம் வெளியில் போயிட்டு வராங்க, என் பேரண்ட்ஸை நீங்கள் பார்த்துக்கோங்க, ஒரு காஃபி போட்டு கொடுங்க அப்படின்னா பெரும்பாலும் யாரும் வருவதில்லை.
ம் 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 புரியுது புரியுது.
சொல்கிறது உங்களுக்கு புரியுதா?
அடுத்தவங்களுக்கு இவங்க உதவுவாங்க, இவங்களுக்கு உதவ ஆள் இல்லை.
இவங்களுக்கு யாருமே வர்றது கிடையாது. அதனால் இவங்களும் வந்து யார்கிட்டையும் போய் கேட்பதில்லை. இந்த நன்றி விசுவாசம் எல்லாம் நம்ம மனிதர்கள்ட்ட எதிர்பார்க்கிறத விட பெட்ஸு, டாக்ஸு இந்த மாதிரி இதுங்கள்ட்ட நம்ம எதிர்பார்க்கிறது புத்திசாலித்தனம்னு இவர்கள் பயணிக்க தொடங்குவார்கள். இந்த துளாராசியில் சனி உச்சம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா, ஒரு சனி பகவான் ஒரு வெற்றியை இந்தாங்கன்னு டக்குன்னு கொடுக்க மாட்டார். ஒரு முரண்பாடான வெற்றியைத்தான் கொடுப்பார். நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்து பார்த்து அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மைக்கு அப்புறம்தான் அந்த வெற்றியை கொடுப்பார். அதனால் கொஞ்சம் பொறுமையாக காத்திருப்பது புத்திசாலித்தனம்.
பரிகாரம்
இவர்களுக்கு நடு வயதுக்கு பிறகு ஆர்த்தோ ப்ராப்ளம் நிறையா வரும். ஏன் அப்படின்னா, இங்கே சனிங்கிற கிரகம் இவர்களுக்கு 7ஆம் வீட்டில் வந்து நீசம். அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து 7ஆம் வீட்டில் சூரியன் உச்சம். நிறைய பேருக்கு இந்த உஷ்ணம், பிபி இந்த மாதிரியான வியாதிகள் எல்லாமே வரும். கண் ஒளி பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். இதுக்கெல்லாம் ப்ளூ சஃபயர் அணிந்து கொள்வது இவர்களுக்கு புத்திசாலித்தனம். இதையும் தவிர தொடர்ச்சியாக பெருமாள் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, இது காற்று ராசினால ஆஞ்சநேயர் வழிபாடு இவர்களுக்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்
குறிப்பாக அந்த சனிக்கிழமைகளில் சைவ உணவு எடுத்துக்கொள்வது, ஹனுமான் சாலிசா இந்த மந்திரங்கள், அனுமான் ஸ்தோத்திரம், இந்த அனுமான் கவச்சம், இந்த மந்திரங்களை பாராயணம் செய்வது, தொடர்ச்சியாக மகாவிஷ்ணு வழிபாடு, பெருமாள் வழிபாடு. ஏன்னா இந்த துளாராசி குறிக்கக்கூடிய சுக்கிரனே மகாலட்சுமி அம்சம். துளாராசி பெண் ஒரு வீட்டில் பிறந்துருச்சு அப்படின்னாவே அந்த வீட்டில் மகாலட்சுமியின் கடாட்சம் தாண்டவம் ஆடுகிறது அப்படிங்கிறது தான் சாஸ்திரம்.
ம் ம்
இப்போ அந்த லக்ஷ்மியோடைய தேஜஸ் இவர்களிடம் இருக்கும். அந்த பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது மேலும் மேலும் பிரமாதமான அபிவிருத்தியை இவர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
நிச்சயமா சாமி, நம்ம உறவுகள் இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்க வழிபாடுகள் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள், நன்றி.